அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவுடைய அந்த இறப்புக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மீடியாக்களும் வந்து அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அந்த கவின்குமாருடைய வீட்டில் தான் பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெளிவாக தெரியும். அந்த அளவுக்கு வந்து எல்லா மீடியாக்களும் ரிதன்யா பக்கம்தான் உண்மையாலுமே நியாயம் இருக்கிறது, கொடுமை பண்ணது கவின்குமார் குடும்பந்தாங்கிறது எல்லாம் தெளிவாக போட்டிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரே ஒருத்தன் மட்டும்தான் இது ரிதன்யா மேலே தான் தப்பு, ரிதன்யா சரியில்லை, அந்த குடும்பம் அருமையான குடும்பம், மாமனார் குடும்பம் வந்து சூப்பர் குடும்பம்ன்ட்டு ஒருத்தன் இப்போ தொடர்ந்து பதிவிட்டுட்டு வர்றான். அவன் யாருன்னா அவன் இவன் தான். இவன் தான் காட்டுக்குள்ளே போய் வீரப்பனை முத முதல்ல ஃபோட்டோ பிடிச்சி எல்லாம் வெளி உலகுக்கு தெரிவித்தவன். இந்த நக்கீரன் பத்திரிக்கையில் வேலை செஞ்சுட்டு இருந்தவன். இவனுக்கு ரெண்டு பொண்ணு இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். சரி, இவனுடைய புத்தி அவ்வளவுதான். இவன் வந்து எங்கே காசு வாங்கிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது. ஆனால் இவன் கொடுத்துருக்கிற ஆதாரங்களெல்லாம் வந்து முழுமையாக பொய்யானது. இவனுடைய வீடியோக்களில் வர்ற அனைத்து தகவல்களும் ஒரு அடிப்படை உண்மை இல்லாதது. அதனால் நம்ம அவன் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத இப்போது விளக்கி பார்ப்போம். இந்த கவின்குமாருங்கிறவன் ரொம்ப சிம்பிளான ஆளாமா. இங்கேருந்து காலேஜுக்கு பஸ்ஸில் தான் போவானாமா, அதுவும் டவுன் பஸ்ஸில் தான் போவானாமா. அதே போல் பத்திரிக்கை கொடுக்கறக்கு டவுன் பஸ்ஸில் போய் அங்கே ஒரு கோயம்புத்தூரில் பத்திரிக்கை கொடுக்கறக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் ஸ்கூட்டரை வாங்கிட்டு போய் அவ்வளோ சிம்பிளானவனாமா. எல்லாம் முடிஞ்சு போன குடும்பம். புருஷன் பொண்டாட்டி அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவங்க அப்பா அம்மா கிட்ட அடித்து பிடுங்கிட்டு வந்து ஏறக்குறைய இவன் இருபத்தேழு வயசு ஆகிருக்குது இவனுக்கு, இருபத்தி ஒம்பது இருபத்தி ஏழோ அவ்வளோ வருஷம் வந்து எந்த உழைப்பும் இல்லாமல் அவங்க அப்பா அம்மா வந்து சோறு தின்னுட்டு இருக்கிறான். அப்படித்தான் இருந்திருக்கிறாங்கிற இந்த குடும்பம். அந்த பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி எந்த வருமானம் கிடையாது. ஏற்கனவே அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டு பிடுங்கிட்டு வந்த சொத்தை விற்று அதில் வச்சு சோத்தை தின்னுட்டு அங்கே கோயம்புத்தூரில் ஒரு வாடகை வீட்டில் இருந்தாங்களா இல்லை சொந்த வீடு கீது கட்டியிருந்தாங்களா அது நமக்கு விவரம் தெரியல. மொத்தத்தில் எந்த ஒரு வேலைக்கும் போகாதவன் தான் இந்த மாமனாருங்கிறவன். இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் தெரியாமல் இருக்கிறதுனால இவன் சௌரியத்துக்கு கதையடித்து வீடியோ போட்டு வச்சுருக்கிறான். இந்த குடும்பத்துக்கிட்ட காரெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு தகர டப்பா கார் தான் இருந்திருக்குது. அதை வச்சு தான் உருட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. வீட்டுக்கு முன்னாடி பாருங்கள், இவ்வளோ பெரிய அஞ்சு கோடி ரூபா போட்டு கட்டின வீட்டில் எப்படி நாலு கார் நிற்கும்? உண்மையான பணக்காரனாக இருந்ததுன்னா நாலு கார் நிச்சயமாக நிற்கும். இங்கே ஒன்றுமே இல்லை. அந்த ரிதன்யா கொண்டு வந்த எலக்ட்ரிக் காரு, அந்த காரை தான் நிறுத்தி வச்சு எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்னொரு கார் வந்து அவங்க அப்பா எடுத்துகிட்டு போனான்னா என்னென்னு தெரியல. அந்த டப்பா கார் ஒன்று தான் இருக்குது. அப்படிங்கும்போது இந்த ஃபேமிலியினுடைய அந்த பொருளாதார இதை நம்ம வந்து இதுலேயே அளவிட்டுடலாம். அதாவது திருமணமான ஒரு நாலஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே எடுக்கப்பட்ட வீடியோவை தற்கொலைக்கு முன்னாடி ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எடுத்த மாதிரி இவன் போட்டிருக்கிறான் இந்த மீடியாக்காரன்.
இவன் எப்பேற்பட்ட புழுகு மாதிரிங்கிறது அதிலேயே தெரியுது. ஒரு தற்கொலை பண்ணுற லெவலுக்கு இருக்கிற பெண் இவ்வளோ சாதாரணமாக இருக்கவே முடியாது. அது நாலு நாளைக்கு முன்னாடி இப்படி இருந்தாலாமா, அப்புறம் வந்து திடீர்னு தற்கொலை பண்ணிட்டாலாமா. எப்படி கதை அடிக்கிறான் பாருங்க. இப்படி வந்து ஒரு பொய்யான தகவல் இந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு பார்த்துட்ருக்கிறான் போல் இருக்குது. அவங்க அருமையான வந்து சொக்கத்தங்க குடும்பம்ன்ட்டு இவன் நிரூபிக்கிறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கிறான். இவனுடைய சேனல்லையே இவனுடைய வீடியோ பார்த்துட்டு அந்த சித்ராதேவியுடைய பக்கத்து வீட்டுக்காரர், அவங்க அம்மாவுடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார் பாருங்க. அவன் போட்டு புழுகு மாதிரி வீடியோ பார்த்துட்டு அதில் ஒருத்தர் வந்து கமெண்ட், இது யாருன்னா இந்த சித்ராதேவியுடைய அம்மா அந்த வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயோ இருக்கிறாங்க. இவங்க சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள், ரிதன்யாவுடைய தற்கொலை பற்றி ஒரு கதை சொன்னீங்க, அதில் வந்த கவின் ஓட அம்மா வந்து சித்ராதேவி, சித்ராதேவியுடைய அம்மா வீடு தாய் வீடு வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான்ட்டு இவர் சொல்லியிருக்கிறார். அதனால் எனக்கு சித்ராதேவியுடைய கேரக்டர் முழுக்க தெரியும், நல்லாவே தெரியும். என்னென்னா சித்ராவுடைய அம்மா இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாங்க, அவங்க அக்கா ஒன்று இருக்கிறாங்க, தம்பி ஒன்று இருக்கிறாங்கிறது எல்லாம் விழாவாரியாக போட்டிருக்கிறார் இவர். சித்ராதேவியுடைய அம்மா, தம்பி, அக்கா இவங்களோட எந்த போக்குவரத்தும் கிடையாது. இதுக்காகத்தான் வந்து ரிதன்யாவை யாருக்கிட்டையும் பேசக்கூடாது யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு போட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சது காரணம் இந்த வந்து உண்மை கொடூர உண்மை தெரிஞ்சிடக்கூடாது அந்த பொண்ணுக்கு அப்படின்ட்டு தான் இத்தனையும் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது இதன் மூலம் தெரிய வருது. அதை மக்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. போக்குவரத்து இல்லாததுக்கு என்ன காரணம்னா, சொத்தில் பங்கு போட்டு தரணும் அப்படின்னு சொல்லி கேஸை போட்டு இவங்க பங்கை வாங்கிட்டு அதுக்கு மேலேயே ஏதோ கேஸை போட்டு பங்கு கேட்டு தகராறு பண்ணி தான் இப்படி வந்து பிரச்சனையாகித்தான் போக்குவரத்து இல்லாமல் ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க அவங்களுடைய குடும்பம் இவங்களை. அந்த வீரப்பனை போட்டோ எடுத்தவன் பேட்டியில் என்ன சொல்லியிருக்கிறான்னா, சித்ராதேவி மிக அருமையான பெண்மணி அப்படின்னு சொல்லியிருக்கிறான். டாடா பிர்லா குடும்பங்கிறதுனால அடுத்தவங்க சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்கன்ட்டு இவன் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறான். கொடுத்தவன் பாருங்க எப்படின்ட்டு திருட்டுத்தனமாக காட்டுக்குள்ளே போய் வீரப்பனை பார்த்துட்டு வந்தவன். இவன் சொல்கிறான் இந்த பெண்மணியை பற்றி கேரக்டரைசேஷன் பண்ணுறான். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் சொன்னது தவறு, அவங்க பேராசை பிடிச்சவங்க தான், பெற்றவங்ககிட்டயே அடித்து பிடிச்சி வாங்கிட்டு வந்து. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் விவரமாக சொல்லியிருந்தேன், அதையே தான் இந்த கமெண்ட்லேயும் நம்ம பார்க்க முடியுது. அதுபோக இந்த வீரப்பன் போட்டா பிடிச்சவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அவங்க அவ்வளோ தரக்குறைவாலாம் நடந்தக்கூடிய பெண்மணி அல்லன்ட்டு ஏகப்பட்ட சர்டிஃபிகேட் அந்த வீடியோவில் கொடுத்துருக்குறான். தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்கிறான் இன்னும் வீடியோ. அதில் வந்து தவறு, அந்த பெண் வந்து கொடுமைப்படுத்தக்கூடிய பெண் தான் அப்படின்ட்டு இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த கேரக்டரை வந்து தெளிவாக பல வருஷங்கள் பார்த்துருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து தெளிவாக அவனுக்கு சொல்லியும் அவன் மறுபடியும் வேறு வீடியோக்கள் போட்டுட்டு தான் இருக்கிறான். மொன்ன நாய்ங்கிறது இதிலிருந்து தெரிகிறது அப்படின்ட்டு மக்கள் புரிஞ்சுக்குங்க.
இது வந்து எலக்ட்ரிக் காருங்கிறனால அதுக்கு சார்ஜ் போடுறதுக்கு ஒரு கேபிள் பைப் மாதிரி தெரியுது அவன் கண்ணுக்கு. அவன் சொன்னான் பாருங்க இந்த வீரப்பன் கோஷ்டி, அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, கவின்குமார் ரொம்ப பொறுப்பாக வந்து அந்த தண்ணி பைப்பையெல்லாம் சுருட்டி வச்சுட்டு போனானாமா. இது வந்து அந்த காருக்கு சார்ஜ் போடுற கேபிள், அதை தான் எடுத்து வச்சு போட்டு காரை வந்து எல்லாம் பணிவிடை செய்கிறானாமா. அதாவது இது இது ஒன்று மட்டும்தான் அங்கே வந்து ஆரம்ப காலத்தில் நடந்த நல்ல விஷயம், அதாவது சாதாரண விஷயம். அதுக்கு பிறகு தான் சுயரூபத்தை அவங்க காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த வீடியோவை மட்டும் எடுத்து இவன் போட்டு அவங்க நல்லவன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். மீதி வந்து பெட்ரூமில் இருக்குது, ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. இது ஒன்று தான் கிடைச்சதாம்மா இவனுக்கு, வேறு எதுவுமே கிடைக்கலையாம்மா. எப்படி கதை அடிக்கிறான் பாருங்க. அப்புறம் இந்த வீரப்பன் போட்டா பிடிச்சவன் அந்த குடும்பத்தை வந்து பெருமைப்படுத்த நினச்சி ஒரு உண்மையை வேற போட்டு உடச்சிருக்கிறான். அதாவது வீட்டு அந்த கடைகளெல்லாம் வாடகைக்கு விட்டு இருபது லட்சம் ரூபா வருதுன்னு போட்டு பொண்ணு வீட்டில் ரிதன்யா வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கிறான். யார்? அந்த மாமனார். ஆனால் இருபது லட்சம் இல்லை, ரெண்டரை லட்சம் தான் வருதுன்ட்டு இவன் வந்து பேட்டியில் இந்த வீரப்பன் போட்டா பிடிச்சவன் சொல்லியிருக்கிறான். அப்போ வந்து இவனை அறியாமல் உண்மையை சொல்லிட்டான். ரெண்டரை லட்சம் தான் வருது, ஆனால் இருபது லட்சம்னு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கையை ஒரு பத்து பைசா இல்லை கையில், பொண்ணு வீட்டில் வாங்கிட்டு எல்லாத்தையும் செய்யணுங்கிற நிலமையில இருந்து தான் கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்கிறது தெளிவாக தெரியும். கல்யாணமாகி போன புதுசில் தினசரி வந்து அரிசியும் பருப்பு சோறுங்கும் போதே புள்ள முழிச்சிருக்க வேண்டாமா, இது ஒன்றும் இல்லையாட்டிருக்குதுன்னு போட்டு இருக்கிறதெல்லாம் அங்கே இருக்கிற நம்ம கொண்டு போன பொருளையெல்லாம் திருப்பி எடுத்துகிட்டு கொண்டு வந்து அப்பன் வீட்டில் வச்சுட்டு போங்கடா நாய்களான்னு துரத்தி விடாமல் அந்த பொண்ணு ஏமாந்து போச்சு. பார்த்துக்குங்க எப்படியெல்லாம் வேஷம் போட்டு உலகம் இருக்குது அப்படின்ட்டு தெளிவாக தெரியுது. ரெண்டாவது, இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்துக்கு ஆதரவாக இவன் பேசிகிட்டு இருக்கிறான், இந்த வீரப்பன் போட்டா பிடிச்சவன். இவனுக்கு ரெண்டு பெண்கள் இருக்குது. நேராக வந்து கவின்குமாரை ஜாமீனில் போட்டு பல லட்சங்களை செலவு பண்ணி ஜாமீனில் போட்டு வெளியில் கொண்டு வந்து இவன் பொண்ணு ரெண்டு பொண்ணு இருக்குது, ரெண்டில் ஒன்றை கல்யாணம் பண்ணி வச்சிருவானா இவன்? இந்த கேள்வியை கேட்போமா இல்லையா? நாங்கள் அருமையான குடும்பம்னு ச சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், அவங்க மேலே தவறே இல்லை, அப்படியெல்லாம் இல்லைன்ட்டு இவ்வளவு வீடியோ போட்டுட்ருக்குறான். இவனுடைய பொண்ணை கட்டி கொடுத்துட வேண்டியது தானே? அவ்வளோ நல்ல குடும்பத்தில் என்ன ஜாதி மறுப்பு திருமணம் பண்ண வேண்டியது தானே? கிறுக்கு பையன். சரி, இவன் கிடக்கிற விடுங்க. நம்ம வந்து இந்த வீடியோ எதற்காக பதிவேற்றம் செய்திருக்கிறோம்னா, பெண்கள் வந்து சரியாக புரிஞ்சுக்கணும். இப்படி தான் வந்து இருக்கிற பணத்தையெல்லாம் போட்டு ஒரு ஆடம்பரமாக வீட்டை கட்டி வச்சுக்குவானுங்க. பூரா கடன் வேறு இருக்கும், அந்த கடனை போட்டு தான் வீட்டையே கட்டுவானுங்க. இப்படி பல விதமாக பின்னணியில் இருக்கும். எல்லாம் என்னென்னா, எப்படி வந்து சும்மா உட்காந்துட்டு சோறு திங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான். இது வந்து எப்படி வந்து தாழ்ந்த நிலையில் இருக்கிற சில ஜாதிகன்னு சொல்கிறாங்க, உயர்ந்த ஜாதின்னு சொல்லி எல்லா இனத்துலேயும் வந்து இந்த அடிப்படை ஈனப்புத்தி தான் மனிதர்கள்ட்ட பரவி கிடக்குது அப்படிங்கிறத இந்த நிகழ்வு மூலமாக பெண்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து எளிதாக எந்த ஆணையும் நம்பி விடாதீங்க, எந்த குடும்பத்தையும் நம்பாதீங்க. வரதட்சணை கேட்டான்னு வைங்க, அதை அப்படியே வந்து க கட் பண்ணி தாட்டி விட்ருங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் போய் எந்த பெண்ணும் வந்து நிம்மதியாக பிழைக்க முடியாது. எவ்வளோ உங்கள் பொண்ணுக்கு செய்வீங்கன்னு அந்த வார்த்தை வந்துட்டாலே அது அவுட்டு. அந்த குடும்பத்தில் பொண்ணை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பெற்றவங்க, பெண்ணை பெற்றவர்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். சும்மா பேராசைப்பட்டு இந்த மாதிரி தான் தோற்றத்தை பார்த்து, அது என்னது, ஆளை பார்த்து மயங்காத ஊதுகாமாலை அப்படின்னு நம்ம தமிழ் மொழியில் ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கு என்னென்னா, ஆள் பெருசாக இருப்பான், ஆனால் அது வந்து வியாதி அப்படிங்கிறது பின்னணியில் இருக்குது. அந்த மாதிரி தான் ஆடம்பரமாக வீடு கட்டி வச்சுருக்கிறான்னு ஓட்டெல்லாம் நம்பக்கூடாது. பூரா பித்தலாட்டமாக இருக்கும். எங்கேருந்து காசு வரும்? சும்மா இங்கேயே அவனவன் கொரோனாவுக்கு பின்னால் எல்லாம் சிங்கி அடிச்சிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு மட்டும் எங்கேருந்து வரும் காசு அப்படின்ட்டு சிந்தனை பண்ணணும். நமக்கு என்ன நிலைமையோ அதை தான் நான் அடுத்தவங்களுக்கு இருக்கும். உலகத்துலலாம் எவனும் பணக்காரனெல்லாம் கிடையாது. பணக்காரனாட்டம் வேஷம் போட்டுட்டு திரியிறானுங்க, அவ்வளோதான். நாலு பேர் சுரண்டுறவனுக்கு வந்து முழிச்சுக்கிட்டானுங்கன்னா அப்புறம் இவனுக்கு பிச்சைக்காரன் ஆயிடுவானுங்க. வேலை செஞ்சு கொடுக்குறவன் முழிச்சான்னு வை, அவன் இவனுக்கு உழைச்சி கொடுக்கறதுனால தான் இவன் பணக்காரனாக இருக்கிறான். போன வீடியோவில் கேரக்டரை வந்து நல்லா தெரிஞ்சுக்குங்க அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், உள்ளுக்குள்ளே பூந்தா பார்க்க முடியும், வெளியில் இப்படி தான் இருக்கிறானுங்க அப்படின்ட்டு. எப்படின்னா பேச்சு கொடுத்தாலே தெரியும் அவனுடைய யோக்கிய அம்சம். நம்ம கேட்குற கேள்விகளுக்கு வந்து அவன் மழுப்பி மழுப்பி பதில் சொன்னான்னாலே அது சரியில்லைன்னு அர்த்தம். நல்லா வெட்டு ஒன்று துண்டு ஒன்றா பேசுகிறவன் உண்மையை மறைக்க மாட்டான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லா கலந்து ஆலோசித்து, இப்போ தான் எல்லாம் முன் க திருமணத்துக்கு முன்பே வந்து பேசி பழகித்தானே அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. பெண்கள்கிட்டையும் வந்து நிறைய தவறுகள் இருக்குது. என்னென்னா, நம்ம மகாராணியை எந்த வேலையும் செய்யாமல் நாலு வீட்டு வேலைக்கு ஆட்களை போட்டு நம்ம சோபாவில் உட்காந்துட்டு டிவி பார்க்கணும், ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு சாட்டிங் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் என்ற இதையை பாரு, பவுஸை பாருன்னு காமிக்கணும் அப்படிங்கிறத அடிப்படையில் வந்து ஒரு அறிவு கெட்டத்தனமாக வளர்த்தி வச்சுருக்கிறீங்க. இது வந்து வாழ்க்கை ஆகவே ஆகாது, அது நடக்கவும் நடக்காது. ஏன்னா மாமனாருங்கிறவன் அவன் பொண்டாட்டிக்கு சம்பாதிச்சு வச்ச காசு, அதை வந்து எப்படி மருமகளுக்கு கொடுப்பான்? இந்த அடிப்படை அறிவை புரிஞ்சுக்குங்க. சரி, இப்படி வந்து ஒரு தவறை நியாயப்படுத்தி தவறு இல்லைங்கிற மாதிரி வீடியோ போட்டுட்ருக்குறோம். அதுக்காகத்தான் விளக்கமாக வந்து நம்ம இந்த வீடியோ பதிவிட்டிருக்கிறோம். இந்த ஆண்களை எப்படி செலக்ட் பண்ணணும், திருமணத்துக்கு ஒரு மாப்பிள்ளையை எப்படி செலக்ட் பண்ணணுங்கிறது தனியாக ஒரு வீடியோவில் பெண்களுக்காக நான் அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். அது வரைக்கும் நன்றி.